வணக்கம், நான் உங்கள் உழவன் விமலா சுரேஷ் ஆர்கானிக். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா களை எடுக்கும் இயந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆள் பற்றாக்குறையினால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயந்திரத்தை வச்சு வேலை செய்யக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை எதுக்காக பயன்படுத்துகிறோன்னா, ஒற்றை நாற்று நடவு முறை வந்து நம்ம நடவு பண்ணுறோம். கடந்த நான் மூன்று வருடங்களாக வந்து நம்ம வந்து ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறோம். என்னென்னா பாரம்பரிய நெல் வகைகள்லாம் வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு வரோம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி, கருப்பு கவுனி, சிவன் சம்பா மூன்று ரகம் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை நாற்று நடவுங்கிறதுனால நம்ம ஒரு ஒரு நாற்றை வந்து நடவு பண்ணி நூறு கிளைப்பு திறனாக வந்து மாற்றணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பேடி வீடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பயிரில் இருக்கிற களைகளை கழனிக்கு உரமாக மாற்றக்கூடிய இயந்திரம். இது வந்து நம்ம வந்து மடக்கி உழவு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதை வந்து ஓட்டுறதுனால வேர் வளர்ச்சி வந்து ஈஸியாக வந்து நடைபெறும். அது இல்லாமல் வேர் வந்து சுவாசிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது வேர் வரதுக்காக வேரை வந்து அறுத்து விட போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த இயந்திரத்தை வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த மிஷினை பற்றி சொல்லணும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இயந்திரத்தை வந்து உருவாக்கிய ஒரு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுகுமார், பாண்டிச்சேரி அவர் பேர் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஒர்க் இன்ஜினு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் வந்து வீல் வந்து சிக்ஸ் இன்ச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேர் அடிக்காமல் இருக்க கார்டு. இதனுடைய மொத்த வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலுல இருந்து பதினஞ்சு கிலோ வெயிட் தான். ஈஸியாக வந்து நம்ம வந்து தூக்க முடியும். தூக்கி அப்படியே வேறு வேறு ரோவில் மாற்றி வைக்க முடியும். அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்கொயர் இதில் வந்து அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரம் சீடரு, அப்புறம் வந்து மிஷின் நடுவு, வரிசை நடுவு, இது மூணுத்துக்குமே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெட்ரோல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இரண்டு லிட்டரு வந்து தேவைப்படும். ஆயில் மிக்ஸ் பண்ணாமல் இது வந்து போஸ்ட் ஒர்க் இன்ஜின்றதுனால ஆயில் வந்து தனியாக போடணும். கீர் பாக்ஸுக்கு வந்து தனியாக இருக்குது. இந்த ஃப்ளூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிங்கர் மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா இது வந்து டூ ஸ்ட்ரோக் தான், டூ ரோ தான் இது வந்து. ஆனால் இதில் வந்து த்ரீ ரோ வந்து கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இது பாருங்க, ரெண்டு வீல் இருக்கா, இந்த ரெண்டு வீல் இல்லாமல் இந்த ஃப்ளூட்லேயே வந்து கீழே வந்து ஒரு ஸ்பிங் ஃபிங்கர் டைப்பில் வந்து ஒரு பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஆன் ஆஃப் இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்றைக்கி தான் நம்ம வந்து இந்த மிஷின் வந்து வாங்கியிருக்கோம். இன்றைக்கி வந்து பூஜை போட்டு நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி. நம்ம வந்து மூன்று வருடங்களாக ஆர்கானிக் தான் பண்ணுறேன். ஒற்றை நாட்டு நடைமுறை தான். இன்னைக்கு வந்து நடவு பண்ணி இருபது நாள் ஆகுது. ஓகேவா? நம்ம இருபது நாள் ஒரு தடவை, அதோட முப்பதுலேருந்து நாற்பது நாள் உள்ள ஒரு தடவை நம்ம வந்து ஓட்டணும். அப்படி ஓட்டினா தான் நல்லா வந்து பயிர் வந்து கிளைக்கும். இங்கே வந்து காட்டுங்க காட்டுங்க. ஸோ தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஒரு பதினாறு கிளப்பு வரைக்கும் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் ஒரு நாற்பது நாள் கழிச்சு நீங்கள் வந்து பாருங்கள், இதை வந்து அறுபதுலேருந்து நூறு கிளப்பா வந்து மாற்றி காட்டுறேன். இந்த ஒற்றை நாட்டை நம்ம நூறு கிளப்பா மாற்றுறோம் சொன்னல, அது எப்படி மாற்றுறோம் அப்படின்றது இதை ஓட்டினா தான் அது வந்து நிறைய கிளைக்கும். அது எப்படி கிளைக்கும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆளுன்னு செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் முழுசாக வீடியோ பார்த்துட்டு நம்மளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் டிஸ்பிளேவில் நான் உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த மிஷின் உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எங்கே இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இப்போ இது எப்படி ரன் பண்ண போகுதுங்கிறத நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். நம்ம மிஷின் வந்து இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பூஜை ஒன்று போட்டுக்கோம், ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை உடனே அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. என்னென்னா இங்கே வந்து ஃபியூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாலஞ்சு டைம் வந்து அதை ப்ரெஸ் பண்ணணும். இப்போ பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரப்பு ஓட்ட வந்தாச்சு. இப்போ வந்து அடுத்த மூணு ரூபா வந்து நம்ம ஈஸியாக வந்து தூக்கி வைக்க போகிறோம்.
ஈஸியாக வந்து நம்ம அழகாக தூக்கி வச்சு ஓட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்கோம். ஓரளவுக்கு வந்து பில்லு வந்து நிறைய வந்து கண்ட்ரோல் ஆயிருக்கு. என்னன்னா இன்னும் கொஞ்சம் புது புது மிஷினுங்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்டபிள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லாவே பண்ணுது. என்னன்னா இன்னும் நம்ம வந்து ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே நம்ம ஓட்டிருக்கணும். பரவாயில்ல. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆர்கானிக் விவசாயத்தை தொடர்ந்து விவசாயத்தை பற்றின தகவல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.